ராமாயணம் எப்படி மொழியை வளர்க்கறது என்கிறத பார்க்கலாம். சம்ஸ்கிருதம்னு இன்னைக்கு ஒரு மொழி இருக்குது என்றால் அது வால்மீகியாலேன்னு சொல்கிறது மிகையாகாது. வேதம் சாந்தச மொழியில் இருக்குது. சம்ஸ்கிருத மொழியினுடைய முதல் கவி வால்மீகி என்று சொல்லலாம். அதனாலேயே அவருக்கு ஆதிகவி என்கின்ற பெயர், அவருடைய காவியத்துக்கு ஆதிகாவியம் என்கின்ற பெயர். இந்த சம்ஸ்கிருதத்துக்கு ஒரு இவ்வளோ அழகான ஒரு உருவம் கொடுத்தது பாணினிக்கு கூட வழிகாட்டியாக இருந்து, மகாபாஷ்யம் செய்த பதஞ்சலிக்கும் வழிகாட்டியாக இருந்து, ஒரு கால் அந்த மகாபாரதம் செய்த வியாசாச்சாரியாளுக்கும் வழிகாட்டியாக இருந்து, இந்த இந்த சம்ஸ்கிருதத்துக்கு போஜகவி சொல்கிற மாதிரி மதுமய பணிதீனாம் மார்கதரிசி மகர்ஷிஹி, மதுரமான காவியங்கள் செய்பவர்களுக்கு மார்கதரிசியான ரிஷி வால்மீகின்னு சொல்லும்படியாக இந்த மொழிக்கே ஒரு அற்புதமான விஷயமாக வால்மீகி ராமாயணம் என்கிறது வந்து அமைஞ்சிருக்கு. இன்னி வரைக்கும் சம்ஸ்கிருதம் கற்றுக்கணும் அப்படின்னு அதுக்கு ஒரு அருமையான வழி என்ன என்றால் ராமாயண பாராயணம் பண்ணிட்டு இருந்தாலே சம்ஸ்கிருதம் வந்துடும். சம் ராமாயணம் மூலமாக சம்ஸ்கிருதம் கற்றுக்கிறது என்கிறது ரொம்ப அருமையான ஒரு மார்க்கம், அருமையான பாட்டை சம்ஸ்கிருதம் கற்றுக்கிறதுக்கு. அது வால்மீகியோட முடியாமல் அதே சம்ஸ்கிருதத்தில் பார்த்தேன்னா சம்ஸ்கிருதத்தினுடைய பெஸ்ட் கவிகள் என்று பார்ப்போமாகில் காளிதாசனாக இருக்கட்டும், பவபூதியாக இருக்கட்டும், முராரியாக இருக்கட்டும், அல்லது ஜெயதேவன் பிரசன்ன ராகவம்ங்கிற நாடகம் எழுதின ஜெயதேவனாக இருக்கட்டும், இவர்கள் எல்லாருமே ராமகதையை எழுதியிருக்கிறார்கள். இவ்வாறாக மொழி வளர்ந்து, சம்ஸ்கிருத மொழி வளர்ந்தது ராமாயணத்தினால. அதுக்கு அடுத்தபடியாக தமிழ் மொழி வளர்ந்தது ராமாயணத்தினாலே என்கிறத கம்பராமாயணமே உதாரணமாக பார்க்கலாம். அதை பற்றி அவர் நிறைய பேசிட்டார், அதனால அதற்குள்ள நான் போகலை. கம்பனை பார்த்தா என்ன தோன்றுகிறது? பெரியோர்கள்லாம் சொல்றது தான் இது. அதாவது கம்பனுக்கு முன்னாடி வந்த புலவர்கள் எல்லாருமே தமிழகத்தில் கம்பனை உருவாக்க வந்தவர்களோ என்றும், கம்பனுக்கு பின்னாடி வந்தவர்கள் எல்லாம் கம்பனுடைய தாக்கம் கொண்டவர்கள் என்றும் தோன்றுகிறது. கம்பராமாயணத்துக்கு ஈக்குவலாக குவான்டிட்டியில் இவ்வளவு பெரிய நூல் தமிழ் மொழியில் ஒரு இலக்கியம் எதுவும் வரலை. பத்தாயிரம் பத்தாயிரத்தி சொச்சம் பாடல் உடைய அவ்வளோ பெரிய இலக்கியம். வால்மீகி ராமாயணம் எவ்வளோ பெருசோ அவ்வளோ பெருசு குவான்டிட்டியில் கம்பராமாயணம் என்கிறது. வால்மீகி ராமாயணம் இரண்டு வரி ஸ்லோகங்களாக இருபத்தி நாலாயிரம் ஸ்லோகங்கள்னு, கம்பராமாயணம் நாலு வரி பாடல்களால் பத்தாயிரம் பாடல்கள் அப்படின்னு ராமச்சந்திர பிரபுவுக்கு அருமையான ஒரு ஒரு இலக்கியமாக இந்த கம்பராமாயணம் என்கிறது அமைஞ்சிருக்கு. பாரதி எப்படி கம்பனை புகழறாருங்கிறதெல்லாம் கேட்டோம் அருமையா. இதே மாதிரி ஒவ்வொரு மொழியிலையும் உள்ள ராமாயணத்தை நம்ம எடுத்துட்டோம்னா அந்தந்த மொழியிலேயே எக்ஸலண்ட் போயட் அப்படின்னு யார் இருக்காளோ அவர்களால் எழுதப்பட்டது. ஏதோ இந்த மொழியிலையும் ஒரு ராமாயணம் இருக்கட்டும்னு எழுதப்பட்ட விஷயம் இல்லை. ஒவ்வொரு மொழியில் உள்ள ராமாயணமுமே அநேகமாக வால்மீகி எந்த குவான்டிட்டிக்கு எழுதினாரோ அந்த குவான்டிட்டிக்கு எழுதியிருக்காங்கிறது அடுத்த ஆச்சரியமான விஷயம். அப்போது இப்போ வந்து இங்கிலீஷில் ரெண்டு ரெண்டு எபிக் இருக்குங்கிறா, பாரடைஸ் லாஸ்ட், பாரடைஸ் ரீகைண்ட். கிரீக்கில் ரெண்டு எபிக் இருக்குங்கிறா, இல்லியட், ஒடிசி.
அது மாதிரி இந்தியாவில் ரெண்டு எபிக் அப்படின்னு ராமாயணம் மகாபாரதம்னா எந்த ராமாயணம் எந்த மகாபாரதங்கிற கேள்வி வரும். அது ஏன்னா வால்மீகி ராமாயணம் இருபத்தி நாலாயிரம், அப்புறம் கம்பன் நாலு வரி பாடலால் பத்தாயிரம், ரங்கநாத ராமாயணம் துருபதா மறுபடியும் ரெண்டு வரி பாடலால் இருபதாயிரம். அடுத்து கம்பராமாயணத்துக்கு அடுத்தது வந்த ராமாயணம் அது தெலுங்குல புத்த கொன்னா ரெட்டி அவர் எழுதிய ரங்கநாத ராமாயணம் தெலுங்கு மொழிக்கே வழிகாட்டியாக இருக்கு. அதாவது அதோட குவான்டிட்டியும் பெருசு, அது வந்து அந்த மொழிக்கே வழிகாட்டியாக அமையிறது, நம்முடைய மொழிகளை வளர்த்தது ராமாயணம்ங்கிறதுக்காக சொல்ல வரேன். கம்பராமாயணத்தை எடுத்துட்டேன்னா பெரும்பாலும் நம்ம நம்ம பேசுகிற எழுதுகிற சொற்கள், தமிழ் சொற்கள் எல்லாமே உபயோகப்பட்ட ராமாயணம். புதுசாக அவராக சில சொற்களை அறிமுகப்படுத்தி இருக்கிறார் தமிழுக்கு அப்படிங்கிறதும் அவருக்கு அந்த ஒரு பெருமையும் சேரும். இதுக்கு ஈக்குவலான பெருமை அந்தந்த மொழியில் இருக்கக்கூடிய ராமாயணக்காரர்களுக்கு அந்தந்த மொழியில் உண்டுங்கிறது தான் ஆச்சரியம். உதாரணத்துக்கு சொல்லணும்னா துளசி ராமாயணம்ங்கிற ராம்சரித்த மானசை ஹிந்தியிலேருந்து எடுத்துட்டு ஒரு ஹிந்தியை இமேஜின் கூட பண்ணி பார்க்க முடியல. அப்பேற்பட்ட ஒரு இலக்கியம் ராம்சரித்த மானஸ் அப்படிங்கிறது. அநேகமாக ஒவ்வொரு வீட்டிலையும் மூணு நாலு காப்பி இருக்கும். அப்பா படிக்கிறதுக்கு ஒரு காப்பி, அம்மா படிக்கிறதுக்கு ஒரு காப்பி, குழந்தைகள் மூணு நாலு பேர் இருந்தால் அவர்கள் படிக்கிறதுக்கு தனித்தனி காப்பி. இந்த துளசி ராமாயணங்கிறது எந்த ஊரில் இருக்கும் அப்படின்னா உத்தரப்பிரதேஷ், மத்திய பிரதேஷ், ராஜஸ்தான், குஜராத், பீகார், இந்த எல்லா இடத்துலையும் இருக்கும். உத்தராஞ்சல் அப்படின்னு வச்சுக்கோங்க. இது எல்லாத்துலேயுமே அப்படி வியாபிச்சிருக்கக்கூடிய ராமாயணமாக துளசி ராமாயணம் இருக்குது. இது மாதிரி நீங்கள் பெங்காலுக்கு போனேள் அப்படின்னா பெங்காலிங்கிற மொழியே கிட்டத்தட்ட இவரால் தான் உருவாச்சோன்னு சொல்லும்படியாக அவரை சொல்லுவார்கள். யாருன்னா கிருத்திவாச ராமாயணம் அப்படிங்கிற ஒரு ராமாயணம் ரொம்ப அற்புதமான. அவருக்கு முன்னாடியும் பெங்காலி இருந்திருக்குங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் அவர் அவ்வளவு பெரிய கவி அப்படின்னும் ஒவ்வொரு வீட்டிலையும் கிருத்திவாஸ் ராமாயணம் இருந்துட்டு இருந்தது, இருந்துட்டு இருந்த காலம் உண்டு பெங்காலில். அப்படி அந்த கிருத்திவாசுக்கான முக்கியத்துவம் அங்கே உண்டு. அதையும் தாண்டி போங்கோ, துளசிதாசுக்கும் முன்னாடி கிருத்திவாசுக்கும் முன்னாடி வட இந்தியாவில் பிராந்திய மொழியில் ராமாயணம் வந்தது அப்படிங்கிறது எங்கே அப்படின்னா மத்திய பிரதேசில் இல்லை, உத்தரப்பிரதேசில் இல்லை, பீகாரில், பெங்காலில் இல்லை, அது அஸ்ஸாமில். மாதவ கந்தளி என்கின்ற கவி, இன்ஃபேக்ட் அடியன் படித்த வரைக்கும் பார்த்தேன்னா வால்மீகிக்கு ரொம்ப க்ளோஸராக இருக்கிறது அப்படிங்கிறது மற்றவாளை விட இவர் தான். அப்பேற்பட்ட இந்த ஒரு மாதவ கந்தளி அப்படிங்கிற கவிஞன் கம்பனுக்கு அப்புறம் வந்தவர், மற்ற எல்லாருக்கும் முன்னாடி வந்தவர். அப்பேற்பட்ட இந்த கவிஞன் வந்து இந்த ராமாயணம் இப்போ அஸ்ஸாமில் சொல்லுவா, இது மாதிரி கௌடிய சம்பிரதாயம் வந்த உடனே தான், கிருஷ்ண சைத்தன்ய மகாபிரபு வந்த உடனே தான் அஸ்ஸாமில் வைஷ்ணவம்லாம் போச்சு அப்படின்லாம். ஆனால் சைதன்ய தேவருக்கும் முன்னாடி இருந்தவர் ஒரு மாதவ கந்தளி. அவர் காலத்திலேயே வைஷ்ணவம் எப்படி இருந்திருக்கு அஸ்ஸாம்லங்கிறது தெரிகிறது. அங்கே ராமாயணம் இந்த மாதவ கந்தளியால் அருளி செய்யப்பட்டது. அப்பேற்பட்ட அந்த ஒரு கிரந்தம் கவிராஜ மாதவ கந்தளி அப்படின்னு பெயர் அவருக்கு. அசாமி மொழியே மொழிக்கு ஒரு அற்புதமான உருவம் கொடுத்தவர் மாதவ கந்தளி. மொழிக்கு உள்ள கான்ட்ரிபியூஷன்.
அது மாதிரி கன்னடத்தில் குமார வால்மீகி என்று சொல்லப்படுகின்ற நரஹரி தோரவே ராமாயணம் அப்படின்னு சொல்லுகிறோம். மலையாளத்தில் அவர் பேரே எழுத்தச்சன். இப்படி கவிராஜ மாதவ கந்தளிங்கிறோமோ, கவி சக்கரவர்த்தி கம்பன் அப்படின்னு சொல்லுகிறோமோ, அது மாதிரி இவர் இவர் இவரை வந்து ப்ராப்பர் நவுனானு சொல்லாமல் அவரோட டைட்டிலால் தான் சொல்கிறோம். என்னென்ன எழுத்து அச்சன், மலையாள எழுத்துக்களுக்கு ஆசிரியர் அவர், மொழியே அவரிடத்துலேருந்து வந்தா மாதிரி. அப்படிப்பட்டவர் எழுதிய ராமாயணம் கிளிப்பாட்டு ராமாயணம். அருமையான பேர் அது. ராமாயண மாசம் என்றே ஒரு மாசம் கொண்டாடுகிறார்கள் கேரளத்தில். அங்கே எந்த கோவிலுக்கு போனாலும், எந்த அது அது வந்து அம்பாள் கோவிலாக இருக்கட்டும், கண்ணன் கோவிலாக இருக்கட்டும், எந்த கோவில்லையுமே இந்த ராமாயண மாசத்தில் எழுத்தச்சனுடைய ராமாயணம் நடந்து கொண்டு இருக்கும். எப்படி வட இந்தியாவில் எந்த கோவில்லையும் எந்த வீட்டு ஃபங்க்ஷன்லையும் ராம்சரித்த மானஸ் இருக்குமோ, கிரகப்பிரவேசமாக இருக்கட்டும், கல்யாணமாக இருக்கட்டும், எல்லாத்துலேயும் ராம்சரித்த மானஸ் இருக்குமோ, அது மாதிரி இங்கே எழுத்தச்சனுடைய ராமாயணம். மகாராஷ்டிரத்துக்கு போனோம் என்று பார்த்தால் அங்கேயுமே கிட்டத்தட்ட ஒரு எட்டாயிரம் பாடல் கொண்ட மிகப்பெரிய இலக்கியம் பவார்த்த ராமாயணம். துளசிதாஸ் காலத்திலேயே இருந்த மற்றொரு பெரிய மகான் ஏகநாத சுவாமி, ஏகநாத் மகாராஜ் அப்படின்னு சொல்லுவா. அப்பேற்பட்ட அந்த ஏகநாதர் வந்து இந்த அற்புதமான பவார்த்த ராமாயணத்தை நமக்கு கொடுத்திருக்கிறார். அந்த பாவார்த்த ராமாயணத்தினுடைய இன்ஸ்பிரேஷன் வந்த இன்னும் இன்னும் பல பெரியோர்கள்லாம் உண்டு. இந்த ஏகநாதர், சந்த் ஏகநாத் அப்படிங்கிறவர் மகாராஷ்டிரத்தில் ஒரு முக்கியமான சந்தும் கூட கவியும் கூட. அவருடைய ராமாயணம் இன்றைய தினம் வரைக்கும் இருக்கு. இவ்வாறு பார்த்தேன்னா அங்கங்கே அந்தந்த மொழிகளை இன்னும் என்ரிச் பண்ணுறதுக்காக பொதுவாக சொல்லுவார்கள், பாரடைஸ் லாஸ்ட் எழுதி இங்கிலீஷை வந்து மில்டன் என்ரிச் பண்ணார், அதை வந்து லாட்டினுக்கு ஈக்குவலாக க்ரீக்குக்கு ஈக்குவலான ஒரு பாஷையை ஆக்கினார் அப்படின்னு. அதுக்கு முன்னாடி இங்கிலீஷ்க்கு அவ்வளோ பெரிய உருவம் கிடையாதும்பா. அது மாதிரி தான் சிறு சில மொழிகள் வந்து இங்கே ராமாயணத்தினாலேயே என்ரிச் பண்ணப்பட்ட மொழிகள் அப்படிங்கிறத பார்க்கலாம். இது மொழிக்கு ராம கதை கொடுத்த ஒரு நன்கொடை.